ஹாய் வணக்கம், என் பேர் யோகரத்திஸ், Tamil Dairy YouTube channel. இந்த எங்கள் ஊரில் 2 நாள் மழை பெஞ்சதுனால வெள்ளமாக வந்துருச்சு. அதில் இந்த ஆமை குட்டி அடிச்சிட்டு வந்து எங்கள் சின்ன வாய்க்காலில் வந்து இதை இங்கே இருக்குது. நாங்கள் சின்ன வாய்க்காலில் தண்ணி குறைஞ்சிருச்சு. எங்கள் ஊர் தரிசியில் தண்ணியெல்லாம் அங்கே கெட்டி கிடந்ததுனால எங்கள் ஊர்லலாம் தண்ணி குறைஞ்சிருச்சு. அதனால இந்த ஆமைக்குட்டி அந்த வெள்ளத்தில் அடித்து இங்கே வந்து கிடக்கு. அது இன்னும் கொஞ்ச நாள் விட்டா நிறைய மீனும் அதுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் இந்த ஆமைக்குட்டி காக்கா தூக்கிட்டு போயிடணும். இப்போ இது எங்கள் ஊர் கிணறு, எங்கள் தோட்ட கிணறு. இது கூட இந்த ஆமைக்குட்டி காப்பாற்றி விட போகிறோம். தான் செய்யணும். இந்த ஆமைக்குட்டி பாவம், எங்கள் ஊர் வாய்க்கால்ல இருந்து இது ரொம்ப நாள் தண்ணியே இல்லாமல் வாழ்ந்துருக்கு இன்னும் கொஞ்ச நாளில். ஆனால் இது முட்டிலேருந்து வர ரொம்ப நாள் ஆகிருக்கும். அதனால இதை நாங்கள் மற்ற பறவைங்கிட்டேருந்து வந்து காப்பாற்ற தான் நாங்கள் போய் பிடிச்சி இந்த கிணத்துக்குள்ளே போட போகிறோம். போட்டுடலாமா? போட்டுடலாமா? பாய் பாய் ஆமைக்குட்டி. இந்த வாய்க்காலன்னு அந்த ஆமைக்குட்டி அந்த பெரிய ஆமையும் இருந்துச்சு. இங்கே பாருங்க, இந்த வாய்க்காலில் எப்படி தண்ணி வற்றி நிறைய மீன் இருக்கு. இதை நாங்கள் எல்லாம் பிடிக்க முடியல, அந்த ஆமையை மட்டும்தான் பிடிக்க முடியுது. ஆனால் இன்னும் கொஞ்ச நேரத்தை இந்த மீனையும் பிடிச்சிருவோம். ஆனால் இப்போ இந்த தண்ணி வற்றணும், அப்படின்னா அதை பிடிக்க முடியும். அங்கே பாருங்க, நிறைய கடையில் உள்ள மீன் கூட இங்கே இருக்கு. இந்த பார்த்தீங்களா? அப்பா அதை உள்ளே வச்சுட்டேன். தண்ணிக்குள்ளே இதெல்லாம் போகுது. அதனால இந்த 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 மீன் இங்கே பாருங்க, கலர் மீன். இந்த கலர் மீனில் இன்னொரு ஜோடி கூட இருந்துச்சு, ஆனால் அது தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. இந்த வாய்க்கால பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. தண்ணி அழுக்கா இருக்கு. இந்த மீனெல்லாம் ஏகப்பட்ட கொச்சை கொச்சேன்னு இருக்கு. ஆனால் இங்கே பாருங்க, தண்ணி இன்னும் கொஞ்ச நாள்ல வத்திரும்.
இந்த உடஞ்சிருச்சு, மாட்டிக்கிச்சா?
பீஸ் இதில் தான்.
நானும் உள்ளே இறங்கி ஏதாவது மீன் பிடிக்கலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன், விடவே மாட்டேங்கிறாங்க. ரொம்ப நான் உள்ளே
பப்பீஸ் அதில் கிடக்கும் இறங்குல.
நீ தானே நீ பிடிச்சிட்டாட்டா? எங்க வாய்க்காலுக்குள்ள மொத்தம் 4 ஆமை இருந்திருக்கு. இன்னும் அப்பமும் ஒரு 2 கிடைச்சிச்சு, இப்பவும் ஒரு 2 கிடக்கு, மொத்தம் 4. இந்த ஆமையும் நம்ம வாய்க்கால இந்த கிணத்துக்குள்ள போட்டுடலாமா? இந்த ஆமை கீழே விழுந்துருச்சு பேர். வாங்க இந்த ஆமையை கீழே விட்டுருவோம். இந்த இன்னும் கொஞ்ச நாள்ல உன்னை வாய்க்கால தண்ணி வந்த பிறகு உன்னை காப்பாத்திடுவோம், பயப்படாத. இங்க பாருங்க, இது இப்போ இதுவும் அதே மாதிரி தான் ஒரு ஆமைக்குட்டி. ஆனால் அது கொஞ்சம் சின்னது, இது கொஞ்சம் பெருசு. இதை நாங்கள் இப்போ காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம். இதையும் அந்த வாய்க்காலுக்குள்ளே விட்டா இதுவும் நிறைய விலங்குங்க வந்து இதையும் கொன்றும். அதனால நாங்கள் இதை இந்த கிணத்துக்குள்ளே தான் விட போகிறோம். அந்த ஆமையை விட்ட மாதிரி விட்டுடலாமா? அந்த ஆமை அங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. வேணா பாருங்க, இந்த ஆமையை அப்படியே சுத்த விட்டோம் போவாம. பாய் பாய் ஆமை, இன்னொன்று பத்திரமா இரு, தண்ணி வந்த பிறகு விட்டுறோம். இந்த அங்கே பாருங்க, அந்த குட்டி ஆமை அங்கேருந்து விளாண்டிக்கிட்டு இருக்கு ஜாலியாக. இல்லை பெரிய ஆமையை காண இப்போதைக்கு வந்திருக்கணும்ல. இனி எங்கள் ஊருக்கு வாய்க்காலில் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து தண்ணி வரும். அப்போ இந்த ஆமைக்குட்டி எல்லாத்தையும் நாங்கள் விட்டு இந்த கிணத்துக்குள்ளே விட்டுட்டு இந்த தண்ணி எங்கள் ஊர் வாய்க்காலில் தண்ணி வரும். அப்போ இந்த ஆமைக்குட்டியை எடுத்து மறுபடியும் அதுக்குள்ளேயே விட்டுருவோம். அந்த ஆமைக்குட்டி பாருங்க, எல்லாம் சந்தோஷமா நீந்திக்கிட்டு இருக்குன்னு. சரி, அந்த பெரிய ஆமையும் அங்கே தான் இருக்கு பாருங்க. எங்கள் சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வணக்கம்.